Hi hello friends, welcome to Senci kitchen. நாம் இன்றைக்கி ஒரு அடிப்பொலியான ஹெல்த்தியான ரெசிபி கொண்டக்கடலை கிரேவி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். சப்பாத்தி கூட செம்மையாக இருக்கும் சைடிஷ்ஷாக நம்ம வச்சு சாப்பிடும்போது. வாங்க வீடியோக்குள்ளாடி போகிறதுக்கு முன்னாடி சென்சி கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒன் கப் கொண்டக்கடலை எடுத்திருக்கேன். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஓவர் நைட் ஊற வச்சு வச்சுருக்கேன். ஸோ இதை நம்ம இப்போ வேக வைக்கலாம். இது கூடவே ரெண்டரை கப்பு வாட்டர் ஆட் பண்ணியிருக்கேன். ஒன் டீஸ்பூன் சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். நான் குக்கர் எதுவும் யூஸ் பண்ணலை, நீங்கள் குக்கரில் யூஸ் பண்ணுறதா இருந்தால் யூஸ் பண்ணிக்கலாம். த்ரீ விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம கடலை சூப்பராக நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ நம்ம ஒரு பேன் எடுத்துக்கலாம், ஹீட் பண்ணிக்கலாம்.
ஹாஃப் டீஸ்பூன் பெருஞ்சீரகம், நாலு ஏலக்காய், நாலு கிராம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை, கால் டீஸ்பூன் நல்ல மிளகு, கால் டீஸ்பூன் அரிசி சேர்த்து வறுத்து பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இந்த அரிசி எதுக்காக சேர்க்குறோன்னு சொன்னால் இந்த குழம்புக்கு கொஞ்சமாக திக்னஸ் கிடைக்கும், அதுக்காக தான். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம், ஆயில் சேர்த்துக்கலாம், கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வெடித்ததும் ரெண்டு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். கறி லீவ்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு மூணு பச்சை மிளகாய், அப்புறம் ஒன் ஆனியன் நம்ம இதுக்கு கூட சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறமா இது கூடவே ஒரு தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக சால்ட்டு போட்டுக்கலாம்.
தக்காளி நல்லா வதங்கினதும் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இதோட பச்சை வாசனை போகிறது வரைக்கும் நல்லா இதை வதக்கி விட்டுக்கலாம். கூடவே இனி எடுத்து வச்சிருக்கிற மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம். நான் டூ டீஸ்பூன் மல்லித்தூள், ஒன் டீஸ்பூன் மிளகாய்த்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள். நம்ம ஏற்கனவே பொடி பண்ணி எடுத்து வறுத்து வச்சிருக்கிற அந்த மசாலாவையும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் மிக்ஸ் ஆகட்டும். நம்ம இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். வாட்டர் ஆட் பண்ணிவிட்டு இதை இன்னும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
கொஞ்சமாக வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். இது இனி எண்ணெய் பிரிஞ்சு வர்றது வரைக்கும் இதை வந்து கொதிக்க விடலாம். கூடவே நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற கடலையை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டூ மினிட்ஸ் குக் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான கடலை கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.